ஆக்குறது அதெல்லாம் சரி வராது. அது மற்றவைக்கு பிரச்சனைகளா வாழ்றதுக்கு தான் அது.
சிவபுண்ணியம்.
சிலர் சொல்றதில்ல, நாங்க மற்றவைக்கு பிரச்சனைகளா வாழணும் உண்டு.
ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் தர்மா, உலக தர்மம், வேர்ல்டு தர்மா.
ம்.
அதுக்குத்தான் சட்டம் இருக்குது. அது பிழைச்சால் சட்டம் வந்து கதவை தட்டும். ரெண்டாவது லெவல்ல மற்றவைக்கு உபகாரம் செய்து வாழ வேணும் என்று ரெண்டாவது நிலை இருக்கிறது.
ஆமாம்.
சில சொல்ற மற்றவைக்கு பிரயோஜனமா இருக்கணும் உண்டு, சோசியல் சர்வீஸ் மற்றவையை முன்னுக்கு வச்சு செய்கிற தர்மா. அதுலேயும் கூட இறைவனை பார்க்க அடைய முடியாது. அது மேலான நல்ல வாழ்க்கை இந்த உலகத்திலையும் புண்ணியங்களை தந்து அடுத்த உலகத்திலையும் தரும். ஆனால் கடைசியாக இறை தர்மம், இந்த காட்லி தர்மா, சிவ புண்ணியங்களால் தான் இறையை அடைய முடியும்.
அதான்
அந்த இறை தர்மங்கள் தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சைவம் சொல்லுது. அதைத்தான் பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் என்று கீதை சொல்லுது. இந்த வழியில போறதுக்கு முயற்சி செய்ய வேணும். இந்த சரியை கிரியை, சரியை உடம்பால செய்வதுண்டு, முயற்சி செய்துதான் செய்ய வேணும்.
அதான் முக்கியம். ஆமாம்.
கிரியை உடம்பாலும் மனசாலும் செய்கிற உரலுண்டு, முயற்சி செய்துதான் செய்ய வேணும். யோகம் மனசால செய்கிற உரலுண்டு, முயற்சி செய்துதான் செய்ய வேணும். ஞானத்துல நாலு படி: கேட்டல், சிந்தித்தல். நீங்க வானொலியில கேட்கிறீங்கள், இன்னொரு படிக்கிறீங்கள், அதையெல்லாம் படித்ததை திருப்பி சிந்திக்கிறீங்கள்.
ஆமாம்.
இதுக்கும் முயற்சியால தான் செய்ய வேணும். இவ்வளவு படிமுறைக்கும் our own self effort is important, முயற்சி.
ஓ, முயற்சி. ம்.
இதுக்கு அப்பால வந்து இவ்வளவும் செய்து கொண்டு வர இந்த ஆன்மா வந்து மறைப்பு.
இறைவன்.
அவர் சிவகுமார் கேட்டார் என்ன மறைச்சிருக்கண்டு.
ஆமாம்.
ஆணவ மலமாகிய மறைப்பின் மயக்கத்தில் இருக்கிற ஆன்மா இப்படி ஸ்டியரிங் வீல் நடுவில் அப்படி திரும்பி வர மாதிரி அப்படியே சென்டருக்கு வரும். இந்த சென்டருக்கு வந்தா மற்ற பக்கம் அருட்சக்தி இருக்குது.
ம்.
மறைப்பு சக்தி தான் இந்த ஆணவத்தில் இழுத்து வச்சிருக்கிறது.
இருக்கிறது.
அந்த அருட்சக்தி அப்படியே ஒரு பக்கமாக இழுத்து sudden gush of salvific potency of the Siva, சக்தி நிபாதம் என்று சொல்லுவார்கள்.
ம்.
கிறிஸ்தவர்கள் இதை சொல்லுவார்கள் பரிசுத்தாவி இறங்குதல் என்று.
இறங்குதண்டு.
அது வர சடன் டேர்ன் வரும் உங்களோட லைஃப்ல. அது வந்து அவன்தான் தருவது. ஞானத்தில கடைசி நிலையில இருக்கிற தெளிவும் தெளிதலும் நிஷ்டை கூடல் இறைவனோட ஒன்றித்தலம் அது செல்ஃப் எஃபர்ட்டாலே அடைய முடியாது.
அது இறைவன் கொடுக்க வேண்டும்.
அது இறைவன் கொடுக்க வேணும். அவன் உணர்த்த நாம் உணர்வது, அவன் அமிழ்த்த நாம் அமிழ்ந்து அனுபவிப்பது, அவன் அறிவிக்க நாம் அறிவது. அந்த பகுதி தெளிதலும் நிஷ்ட கூடலும் அது இறைவன் தன்னுடைய அருட்சக்தியால தருவது. அதைத்தான் நாங்கள் அவனருளாலே அவன்தாள் வணங்கி.
அவன் தாழ்
அப்பதான் அவனருளாலே, அருள் என்றா சக்தி, அந்த சக்தி வந்து அருட்சக்தியாலே அவனுடைய தாளை அடைகின்றோம்.
அங்கதான்.
அது வரைக்கும் செல்ஃப் எஃபர்ட் தேவை. ஆகவே என்னுடைய முயற்சி ஒன்றும் புதுசா இல்லை. என்னுடைய அம்மா அப்பா பாட்டா முப்பாட்டன் கொப்பாட்டன் செய்து வந்த அதே இதுதான். தொண்டு, இறை தொண்டு, இறையை மையமாக வைத்து செயற்படுதல். வீட்டிலே என்றால் இறைவனுக்கு பெரிய அறை, நாங்கள் இறைவனுக்கு கொடுத்த அறை பெரிய அறை.
ஆமாம்.
விளைச்சல் வந்தால் முதல் விளைச்சல் நெல் இறைவனுக்கு. அப்படி இறைவனை முதன்மையாக வச்சு செயற்படுகின்ற வாழ்க்கையாலே நாங்கள் இதற்கு தயார்படுத்தி கொண்டு போக வேண்டும். அது எங்கட கையில தான் இருக்குது. அது விதிப்பயன் அல்ல.
உண்மையிலே டாக்டர், நீங்கள் சொல்லும் பொழுது அந்த இறை சக்தி அருட்சக்தியாக மாறிய ஒருவருடைய நேர்முக வர்ணனை நாங்கள் இங்கே பார்த்தோம் சென்ற ஆண்டு. அவரை பற்றி நான் அடிக்கடி அந்த அவர்களுடைய அந்த நியூஸ் லெட்டரில் பார்க்கிறேன். இப்பொழுது அவர் அந்த சந்நியாசத்திற்கான அந்த பயிற்சி நிலை முறை முடிந்து சுவாமிகளிடம் சன்னியாசியாக அவர் ஒரு பூரண நிலைமை அடைஞ்சிருக்கார்.
ஒரு அமெரிக்க இளைஞர் அமெரிக்க இளைஞர் இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பணிந்தவர், ரிக்கார்டோ நினைக்கிறேன் அவருடைய பெயர், ஒரிஜினல் பெயர்.
இளைஞர் வேலை செய்தவர். ரிக்கார்டோ தான் ஒரிஜினல் பெயர். அவருக்கு சொக்கன் என்று பேர்.
பிறகு மயூரன் சொக்கன் என்ற பெயர் சொல்லப்பட்டது. அவருக்கு சடுதியாக இது கிடைத்தது, வந்தது.
ஓ, டிரைவ் பண்ணி கொண்டு கேட்க வந்தது.
Sudden gush of salvific potency of the Shiva.
அப்போ உண்மையில இப்படியெல்லாம் நடக்குதோன்னு கேட்கறதுக்கு அங்கே இடம் இல்லை.
இடமில்லை.
இடைக்கிட எங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறான் இறைவன். அதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனா சில பேர் என்று கேட்டால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி பிழையாக விளங்கி கொண்டு நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்கிறது.
ஓ, அப்படி
சரியை கிரியை யோகம் ஞானத்தில் இருக்கிற கேட்டல் சிந்தித்தல் எங்களுடைய ஓன் செல்ஃப் எஃபர்ட்.
ஆமாம்
அதற்கு அன்பால் இருக்கிற தெளிதலின் நிட்ட கூடலும் இறை அருளால வருவது. அது தண்டை பாட்டில் இறை அருளால் நடக்கும்.
கிடக்கும்.
மிச்சம் எல்லாத்துக்கும் சரிய கிரியை யோகமும் ஞானத்தில் இருக்கிற கேட்டலும் சிந்தித்தலும் எங்களுடைய செல்ஃப் எஃபர்ட்டாலும் நாங்கள் செய்ய வேண்டிய.
உண்மையிலே டாக்டர், இங்கே இன்னொரு நேயர் இருக்கிறார். மிகவும் சிறப்பான கேள்விகளோடு இங்கே நேயர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்கும் பொழுதும் எங்களுக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. வணக்கம். வணக்கம், நீங்கள் இணைப்பில் இருக்கிறீர்கள். வணக்கம். வணக்கம், நீங்கள் இணைப்பில் இருக்கிறீர்கள். அவர்கள் நான் நினைக்கிறேன் நெடுநேரமாக நின்று களைத்து விட்டார்கள் போல. இந்த நிலைமையிலே உண்மையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த ஒரு புத்துணர்ச்சியை நாங்கள் பெறுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுக்கு என்ன மூன்று மூன்று நிமிடங்கள் தான் இருக்கின்றன டாக்டர். இங்கே இன்னொரு தடவை கேட்கலாம் போல் இருக்கிறது. வணக்கம்.
வணக்கம்.
ஆ, சொல்லுங்க.
எனக்கு இந்த ஐந்தெழுத்து சிவமந்திரம் நமசிவாய.
ம்,
ஆனா சிவபுராணம் படிக்க தொடங்க அது நமச்சிவாயன்று இச்சன்னா வருது. அது மாதிரி சொட்டுணவேதியன் படிக்கையும் கடைசியில நமச்சிவாயவேண்டு வருது. அப்ப நாங்க எப்படி அதை படிக்க வேணும்?
முதலாவது மந்திரம் என்று சொல்லுகின்ற பொழுது குருமுகமாக பெற்றுக்கொள்ளும் போதுதான் அதற்கு மந்திரம் என்று பெயர்.
நிறமண்ட பேர்.
நிறைமொழி மாந்தர் ஆணையின் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப. இது தொல்காப்பியம்.
ம்,
நிறைமொழி மாந்தர், நிறைவான வார்த்தையுடைய மாந்தர், இந்த குருவைத்தான் சொல்லுது.
ஆமாம்.
ஆணையின் கிளந்த, ஆணை என்பது சக்தி, ஆணை என்பது சக்தி.
ம் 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 சக்தி
சிவஞானபோதன் இரண்டாம் சூத்திரத்திலேயும் வருகிறது. ஆணையின் என்ற சொல்லு எங்க சிவஞானபோதன் இரண்டாம் சூத்திரத்தில் வருகிறது. அப்ப ஆணை என்பது சக்தி. அப்ப அந்த சக்தியோடு பவரோட வர்றது மறைமொழி. மறைமொழி என்பது வேதத்தில் இருக்கிற மந்திரம் மந்திரம் என்ப.
மந்திரம்.
இப்ப குருவிடமிருந்து வர வேணும், சக்தி பதிஞ்சிருக்க வேண்டும், வேதத்திலேக்கு ஒப்பானதா இருக்க வேண்டும். அப்பதான் அது மந்திரம்.
ம்.
அப்ப எங்களுக்கு என்ன மந்திரம் என்றால், நீங்கள் இதுக்குரிய ஒரு குருவை நாடி குருவை நாடி அவரிடம் கேட்டு இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அது மந்திரமாக வரும், ஐந்தெழுத்து மந்திரமாக வரும். இங்கே இருக்கிற வரசித்தி விநாயகர் ஆலயத்திலே வருடாந்தம் தீட்சை கொடுக்கின்றது நடைபெறுகின்றது.
கொடுக்கிறார்கள்.
அவரை தொடர்பு கொண்டால் அவர்கள் அதற்குரிய திகதிகள் வரும் பொழுது உங்களுக்கு அறிவிப்பார்கள். அந்த நேரத்திலே நீங்கள் போய் அதை குருமுகமாக அதை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ம்.
இதற்காக குரு என்று எல்லா இடமும் ஓடியாடி ஓட தேவையில்லை.
தெரிய தேவையில்லை. ம்.
நித்தியமாக சந்தியாவந்தனம் செய்து தன்னுடைய சிவபூஜையை செய்கின்ற ஒரு குருவானவரிடமிருந்து அதை பெற்றுக்கொள்வது. இப்படி பெற்றுக்கொள்கின்ற பொழுது குருவானவர் தருகின்ற பொழுது அதுக்கு பவர் இருக்குது. அது குருவினுடைய குரு எத்தனையோ லட்சம் தருவர் அதை உருவேற்றி இருப்பார். அவருடைய குரு எத்தனையோ லட்சோப லட்சம் தரம் உருவேற்றி இருப்பார். அவருடைய பரமகுரு இன்னும் லட்சோப லட்ச குரு, இப்படியாக கோடானு கோடி தடவைகள் இப்படி உருவேற்றப்பட்ட இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் குருமுகமாக பெறுகின்ற பொழுது it is empowered spiritually charged syllables. ஒவ்வொரு எழுத்துக்குமே அதுக்கு பவர் இருக்குது.
ம்.
ந ம சிவாய என்பதுக்கு அஞ்சு எழுத்துக்கு ஒரு பவர் இருக்குது. சிவாய நமவுக்கு ஒரு பவர் இருக்குது. சிவாய சிவவுக்கு ஒரு பவர் இருக்குது. சிவாய சிவாய வசிக்கு ஒரு பவர் இருக்குது. சிவாயவுக்கு ஒரு பவர் இருக்குது. சிவாவுக்கு ஒரு பவர் இருக்கு. சி என்ற ஒரு எழுத்துக்கே பவர் இருக்கு. நாயோட்டு மந்திரம்.
ம். ம். ம்.
சி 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 என்று சொன்னால் நாயோட்டு மந்திரம் அது மா இருக்குது.
ஓ.
ஒவ்வொரு எழுத்துக்குமே அது வெரி பவர்ஃபுல். உங்களுக்கு குரு தந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அதுதான் மந்திரம்.
ம்.
அடுத்தது அப்படி என்றால் அது வரைக்கும் என்ன செய்கிறது?
ம்.
அதை நாமமாக சொல்லலாம்.
ஆமாம்.
நாமமாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் அந்த பவர் கிடையாது, மந்திரத்துக்குள்ள பவர் கிடையாது. ஆனா மந்திர ஜபம் அல்ல, நாம ஜபத்துக்குள்ள பவர் கிடைக்கும்.
ம். ம். ம்.
நாதன் நாமம் நமச்சிவாயவே, நக்கன் நாமம் நமச்சிவாயவே என்றுதான் பாடுகின்றார்கள்.
நமச்சிவாய. ம்.
இந்த நமச்சிவாய வந்து யாரும் சொல்லலாம். நமசிவாய வந்து அவர் அதற்காகத்தான் அவர் நமச்சிவாய என்று பாடியிருக்கின்றார்.
இச்சனா.
இது இச்சன்னா இருக்கின்றது.
ம்.
இது அவருடைய நாமம். இதை நாம ஜபமாக நின்றும் இருந்தும் கிடந்தும் ஜபித்துக் கொண்டு வரலாம்.
ஆமா.